பீரியட்ஸ் எனக்கு கரெக்டான டைமில் வரதே இல்லைங்க. பீரியட்ஸ் சரியாக வரல, முக்கியமாக வந்து ஒரு எக்ஸாம் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா அந்த டைமில் எனக்கு பீரியட்ஸ் வரலை அப்படிங்கிற போது உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, எந்த ஒரு வேலையுமே செய்யணுங்கிற ஒரு விருப்பமே இல்லை, உடம்பு கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ நிறைய நான் மருந்துகள் எடுத்துக்கிறேன், ஆனாலும் வந்து எனக்கு அந்த பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வரல. இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் இருந்தபடியே இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். ஸோ நண்பர்கள் அனைவருக்கும் நலமான வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இன்றைக்கு பீரியட்ஸ் வந்து உடனடியாக வர்றதுக்கு வீட்டில் இருந்தபடியே நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு 7 குறிப்புகளை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், அந்த பீரியட்ஸ் வந்து சரியாக வராமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. PCOD இருந்தாலும் நமக்கு கரெக்டாக வராது, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் வராது, ஒபிசிட்டி மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் வராது, இல்லை ஒரு சின்ன ஒரு இடம் மாறுதல் இருக்குது, இல்லை வந்து மனதில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தது அப்படின்னாலுமே நமக்கு பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வராது. பட் இந்த மாதிரி நிலைகளில் நம்ம ஹார்மோனல் மெடிசன்ஸ் ஒரு 21 நாள் 28 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளை எடுத்துக்கும் பொழுது அந்த சமயத்தில் நமக்கு பீரியட்ஸ் வரும். ஆனால் ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு திருப்பியும் நம்ம வந்து மாத்திரைகள் போடணும். ஒரு கட்டத்துக்கு மேலே மாத்திரைகள் போட்டாலும் கூட நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சரியாக வராது. இந்த நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு தான் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து யோசிப்போம். ஸோ நார்மலாக நம்ம உடம்புல வந்து சில ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும் பொழுது நமக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக வராது. அந்த நிலையில் அதை வீட்டில் இருந்தபடியே எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். PCOD சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம உணவு முறைகளில் மாற்றம் கொண்டு வர்றது, அதே மாதிரி நல்ல உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம கருஞ்சீரகம், மரமஞ்சள், சதக்குப்பை இது மூன்றுமே வந்து பெண்களுக்கு அந்த ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடியது. ஸோ இதை நம்ம வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நல்லா பொடி பண்ணி இதை வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் வந்து நம்ம உணவுக்கு முன்னாடி சோம்பு கஷாயம், அதாவது பெருஞ்சீரகம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி அந்த கஷாயத்தோட காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன்னாடி தொடர்ந்து நம்ம ஒரு வாரம் எடுத்துக்கும் பொழுதே நமக்கு வந்து பீரியட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். PCOD சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களோ இல்லை தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களோ இதை ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அவசியம். ஏன்னா கருஞ்சீரகம் அப்படிங்கிறது உடம்புல கொஞ்சம் ஹீட்டை வந்து அதிகப்படுத்தும். அதே சமயம் மரமஞ்சள், சதக்குப்பை இது எல்லாமே உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுறதுனால நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பீரியட்ஸ் வந்து உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது விஷயம், நம்ம கீழா நெல்லி மிளகு கற்கம். ஸோ உடம்புல வந்து பித்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது, சரியான தூக்கம் வந்து இல்லை, இந்த மாதிரி நிலையில் வந்து மாதவிடாய் சரியாக வரல அப்படின்னா கீழா நெல்லி வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு அது கூட வந்து ஒரு 10 மிளகு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இதை வந்து ஒரு ஒரு கொட்டைப்பாக்கு சைஸுக்கு நம்ம எடுத்துட்டு இதை வந்து பாலோட வந்து சேர்த்து எடுத்துக்கணும், இல்லைன்னா மோரோட வந்து சேர்த்து எடுத்துக்கணும். இதுவும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பீரியட்ஸ் வந்து சீக்கிரமாக வந்துடும். மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னா, முருங்கையோட ஈர்க்கு ப்ளஸ் சோம்பு சேர்ந்த குடிநீர். ஸோ முருங்கையோட அந்த இலைகளெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கு நடுவில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஈர்க்கை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதை ரெண்டையும் நீங்கள் சேர்த்துட்டு 4 டம்ளர் தண்ணி விட்டு 1 டம்ளராக காய்ச்சி வடிகட்டி இது கூட வந்து கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கணும். ஸோ கருப்பட்டி சேர்த்து நீங்கள் தொடர்ந்து காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன்னாடி ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே பீரியட்ஸ் ஆகிடும். ஒரு சிலருக்கு 3 நாட்கள்லேயே வந்து பீரியட்ஸ் ஆகிடும். ரத்த சோகை இருந்து அதனால் பீரியட்ஸ் ஆகாதவங்க, அவங்களுக்கு மற்ற விஷயங்களெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் அந்த பீரியட்ஸ் உண்டாகி அது வெளியே வர்றதுக்கு அந்த வாதத்தோட ஒரு தடை இருக்கும். அந்த மாதிரி நிலைகளில் இருக்கவங்களும் இந்த சோம்பு முருங்கை ஈர்க்கு கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். நாலாவது விஷயம் பெருங்காயம். இந்த பெருங்காயம் அப்படிங்கிறது பெண்களுக்கு அந்த ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுறது, அதே மாதிரி உடம்புல அதிகப்படியான வாதத்தை வந்து குறைக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், செரிமான கோளாறு இருந்தது அப்படின்னா நம்ம பெருங்காயத்தை தான் வந்து நம்ம எடுத்துக்குவோம். முக்கியமாக அந்த அபான வாயு வந்து தடைப்படுறது வந்து மாதவிடாய் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ அந்த வாதத்தை வந்து தன்னிலைப்படுத்துறது இந்த பெருங்காயம். ஸோ பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக வாங்கிக்கோங்க. அதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து எண்ணெய் விட்டு பொரித்து அதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மோரில் வந்து மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து நீங்கள் ஒரு 4 நாள் 5 நாள் குடிச்சிங்கன்னா, ஒரு வேளை குடித்தா போதும். அந்த மாதிரி குடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வாதம் வந்து தடைப்படும் பொழுது பீரியட்ஸ் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்கும், ஆனாலும் வராது. அந்த மாதிரி நிலைகளில் இந்த பெருங்காயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது, டீடாக்சிஃபிகேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா நிறைய பேருக்கு பீரியட்ஸ் வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயம் அவங்கள நம்ம சொல்கிறது வந்து பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி பேதிக்கு மருந்து எடுத்துக்கும் பொழுதே ஒரு சிலருக்கு அந்த 2-3 நாட்கள்லேயே வந்து பீரியட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த அபான வாயு வந்து தடைப்படுறது தான் ஒரு முக்கியமான ரீசன். ஸோ அதை வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். இன்னொரு விஷயம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வழக்கப்படுத்திக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய வாத பித்த கஃபம் மூன்றையுமே வந்து சமநிலைப்படுத்துறது. ஸோ வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து நம்ம வழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஆரம்பிச்சிடும். இன்னொரு ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. ஸோ அந்த கற்றாழையோட மடல்களை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இது கூட வந்து எலுமிச்சை சாறு, அது கூட வந்து கருப்பட்டி சேர்த்து ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்து காலை வெறும் வயிற்றில் தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் நம்ம வந்து குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா பீரியட்ஸ் வந்து உடனடியாக வந்துடும். ஸோ இது எல்லாமே நம்ம ஹார்மோன் மெடிசன்ஸ் எடுத்துக்காம வீட்டில் இருந்தபடியே பீரியட்ஸ் உடனடியாக வர்றதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உடல் வந்து இருக்கும். ஸோ ஒரு குறிப்பு வந்து ஒரு சிலருக்கு வந்து கிளிக் ஆகலைன்னா இன்னொரு குறிப்பை வந்து பயன்படுத்தலாம். ஸோ நான் அந்த ஒவ்வொரு குறிப்பிலுமே வந்து எந்தெந்த உடலினர் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு பீரியட்ஸ் வந்து உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுக்கப்புறமா ஒரு வாட்டி பீரியட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா மீண்டும் மீண்டும் ரெகுலராக வர்றதுக்கு உணவு முறைகளை வந்து நம்ம மாற்றம் கொண்டு வரணும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து ரெகுலராக வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஒரு எளிமையான நடைப்பயிற்சி, கூடவே வந்து yoga பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், சூரிய நமஸ்கார பயிற்சி ஒரு 21 முறை பண்ணுறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிடும். இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ண பிறகும் உங்களுக்கு வந்து பீரியட் சரியாக வரலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கு நம்ம பீரியட்ஸ் கரெக்டாக வர்றதுக்காக உடனடியாக வர்றதுக்கான 7 வீட்டு குறிப்புகளை வந்து பார்த்தோம். ஸோ இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்தி பலன் பெறுங்க.